வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நம்ம பட்டியெல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கெல்லாம் தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம padmashriயில் பார்த்தீங்கன்னா சாண்டிங் ட்ராவல்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. இது வந்து நம்ம பேப்பர் நம்ம கையால் வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு சிரமமாக இருக்கும், கையெல்லாம் தேயும். இது வந்து நம்ம கை தேயாத அளவுக்கு சேஃப்டிக்காக வேலை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம padmashriயில் போட்டிருக்கிறாங்க சாண்டிங் ட்ராவல்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு தேவையானது ஒன்றுமே கிடையாது. நம்ம எப்பயுமே தேய்க்கிற எமரி பேப்பர் தான். அந்த எமரி பேப்பரை எடுத்துகிட்டு இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூறுவா ரேஞ்சுக்கே கிடைக்குது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா ரேஞ்சுக்கு கிடைக்குது. இது நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எமரி பேப்பர் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த எமரி பேப்பர் எப்பயுமே தேய்க்கிற எமரி பேப்பர் என்ன பண்ணுறோம், இந்த ஒரு எமரி பேப்பரை வச்சு நம்ம மூணாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கு சைஸில் குறுக்கு வாட்டத்தில் வச்சு மூணாக கட் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து அதை நம்ம அதில் அப்ளை பண்ணி தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா தேய்க்கிறதுக்கு மட்டம் ஃப்ளாட்டாக இருக்கும் நமக்கு தேய்க்கிறதுக்கு. ஏன்னா சில இடத்துல வந்து நம்ம மிஷினில் தேய்ப்போம், மிஷின் இல்லாத இடத்துல கையால் தான் தேய்ச்சி ஆகணும். அதுக்காக நீங்கள் நம்ம நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே இந்த இதை கட் பண்ணிவிட்டு ஒரே இதை கட் பண்ணிவிட்டு அதில் அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த சைடில் கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பை வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்க்கும் போது உங்களுக்கு மட்டமாக இருக்கும், சூப்பராக இருக்குது அது பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா padmashri கம்பெனி தான் போட்டிருக்கிறாங்க ஃபுல்லாகவே. இது சூப்பராக இருக்குது பண்ணுறதுக்கு. நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வாங்க ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா தேய்க்கிறதுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்குது. இந்த மாதிரி பட்டி பார்த்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது நமக்கு தேய்க்கிறதுக்கு, நமக்கும் சிரமம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான ஃபினிஷிங் கிடைக்குது. அதை நீங்கள் வாங்கி ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கையால் தேய்க்கும் போது சில இடத்துல பள்ளம் மேடெல்லாம் இருக்கிற இடத்துல உங்களை தேய்க்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.